இந்த மரத்தை வந்து திருவோடு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருட்சகம், தல விருட்சகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயில்களிலுமே இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்துக்கே இது விருட்சகம். அதனால தான் இது அமைப்பே பார்த்தீங்கன்னா மூளை மாதிரியே இருக்கும். இது ஒரு இடத்துல வளருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கண்டிப்பாக ஜீவசமாதிகள் இருக்கணும். இல்லை அந்த இடம் வந்து பூர்வீகமாக ஏதாவது விசேஷமான இடங்களா இருக்கணும். மனிதர்கள் இதை வந்து ரொம்ப நேசித்தா மட்டும்தான் இந்த மரமே வளரும்.
ஐயா வாங்க.
ஆ சரி.
சொல்றேன். இந்த மரம் வந்து திருவோடு காய் மரம்னு சொல்றாங்க. ஆனா இதனுடைய முழு விபரத்தை வந்து நம்ம ஐயா வந்து சொல்லுவாரு. வாங்க கேட்போம். இந்த மரத்தினுடைய மகத்துவம் என்னன்னு கேட்போம் வாங்க.
அப்படியா?
ஆமா.
நெல் கதிரில் வர சொல்ல வழுக்கம் பார்த்து வாங்க.
பார்த்து பார்த்து
நடந்து இந்த மரம் நடந்து
களிமண் தான்.
நடந்தாலே நல்லது போல உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆமா ஐயா.
ஒரு மாதிரி பேலன்ஸா மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணாதான் நடக்க முடியும்.
ஆமாம். ஆத்ம வணக்கம். இந்த மரத்தை வந்து திருவோடு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவோடு மரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக இருக்குது. நீங்கள் கோயில்கள் எல்லா கோயில்களையும் கேட்டிருப்பீங்க. விருட்சகம், தல விருட்சகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயில்களிலுமே இருக்கும். அது விசேஷமாக அந்த மரத்தை வந்து கொண்டாடுவாங்க. அதே மாதிரி இந்த மரம் என்ன விருட்சகம் அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கே இது விருட்சகம். இந்த ஊருக்கே இந்த மரம் வந்து விருட்சகம். இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த ஒரு மரம் தான் இருக்குது. இந்த மரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த காய் இருக்குது பாருங்கள். இந்த காய் இதே ரெண்டாக கட் பண்ணால் திருவோடு மாதிரி வரும்.
இது இப்படி ரெண்டாக கட் பண்ணாங்கன்னா திருவோடு மாதிரி வரும். இந்த திருவோடு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸ் இருக்கும். அவங்க தலையிலேயே கவுத்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இந்த உள்ளே இருக்கிற அந்த தசையை வந்து பார்த்திங்கன்னா நொங்கு மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த எடுத்து நல்லா அரைச்சி மோரில் கலந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி இதுக்கு மகத்துவம். உஷ்ணமான எல்லா நோய்களும், தவத்தில் ஏற்படுற எல்லா உஷ்ண நோய்களையும் இது சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, இந்த ஓடு காஞ்சதுக்கப்புறம் இதில் உணவு அருந்துனா மன அடக்கமாகும், மனம் தெளிவு ஏற்படும், மூளையில் ஏற்படுற எல்லா உஷ்ணத்தையும் இது குறைக்கும். அதனால தான் இது அமைப்பே பார்த்தீங்கன்னா மூளை மாதிரியே இருக்கும். நம்ம தலையில் இருக்கிற அந்த மூளை என்ன அமைப்பு இருக்கோ, என்ன சைஸ் இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். இதனுடைய விசேஷம், இது எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் வளராது. இது ஒரு இடத்துல வளருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கண்டிப்பாக ஜீவசமாதிகள் இருக்கணும். இல்லை அந்த இடம் வந்து பூர்வீகமாக ஏதாவது விசேஷமான இடங்களா இருக்கணும். மனிதர்கள் இதை வந்து ரொம்ப நேசித்தா மட்டும்தான் இந்த மரமே வளரும். அப்படி வளரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த திருவோடு மரம்.
அது அப்படியே ஒரு ரெண்டு காய் ரெண்டு கையில் எடுத்து பக்கத்தில் காட்டு.
ஆமாம்
வீட்டுக்கு போய் வேணுமா உனக்கு காய்?
ஆமாம், ம், இருக்கு இருக்கு.
ஐயா அவர் வீட்டுக்கு போறது வேணுமா ஐயா? பெருசா பாருங்க ஐயா.
கொடுங்க. அப்படியே கேமரா பக்கத்தில் காட்டுங்க.
இந்த மாதிரி நிறைய சைஸ் இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அது அமையும். இதை ரெண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆதி வில்வம்னு சொல்லுவாங்க. இது வில்வத்திய இனம் சேர்ந்தது தான் ஆதி வில்வம். ஆதி வில்வம்னாவே ஆதினாவே உங்களுக்கு இறைவன் உயிர் அப்படின்னு பேர். அதனால தான் இது திரு ஓடு மரம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஏன்னா திருவுனா உயிர், உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு ஓடு இது தருது அப்படின்றதுனால இது திருவோடு மரம் அப்படின்னு ஒரு அமைப்பும் அதுக்கு இருக்குது. இது செல்வ செழிப்பாகவும் இருக்கும். திருவோடுனா என்னப்பா, நம்ம இதை எத்தனை போனால் பிச்சைக்காரன் ஆகிடுவோமா, ரோட்டில் போய் பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு இல்லை. உங்களை பிச்சை எடுக்க விடாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு கனி தான் இந்த கனி. அதனால் இதுக்கு திருவோடு அப்படின்னு பேர். திருவுனாவே உயிர், ஓடு என்பது நம்ம என்னுடைய உடலை காப்பாற்றக்கூடிய ஒரு உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஓடு அப்படின்றதுனால இதுக்கு வந்து திருவோடு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இதனுடைய சிறப்பு இன்னும் நீங்கள் பயன்படுத்தினா நிறைய தெரியும். அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் எல்லாருமே இதில் தான் தண்ணி குடிப்பாங்க. இந்த ஒரு காய் ரெண்டாக கட் பண்ணாவே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அளவுகள் எல்லாமே அதில் வந்துடும். தண்ணியிலேருந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ உணவு அருந்தணும், எல்லாமே இதில் அளவு வந்துடும். அந்த அளவு மீறி அவங்க சாப்பிடக்கூடாதுன்றதுனால இது எப்போவுமே கையில் வச்சுருப்பாங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது ஓடு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு சித்தர்கள் வந்து இதை பயன்படுத்தினாங்க. இது சித்தர்களுடைய மரபுலேருந்து வரக்கூடியது. நம்ம அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இது இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் பெருமை. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கே ஒரு விருட்சகம் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். இந்த பூவை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், லிங்கம் மாதிரியே இருக்கும் பாருங்க. தனியாக ஃபோக்கஸ் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் அது சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்லா தெளிவாக இருக்கு.
சரியா இருக்கு.
இது வந்து ஆத்மலிங்கத்தினுடைய தரிசனம். இது அந்த லிங்கமே ஆத்மலிங்கம் மாதிரியே இருக்கும். அந்த பூவே வந்து முதல்ல பூ வரும், பூவில் இருந்து தான் அந்த கனி அப்படியே அந்த ஒட்டில் அப்படியே வந்துடும். இலைகள்லாம் எப்படி இருக்கு பாருங்க, வில்வம் சார்ந்த இலை மாதிரியே இருக்கும். அதாவது வில்வத்தில் வந்து 3 வில்வம், அப்புறம் வந்து 6 வில்வம், 16 வில்வம், 7 வில்வம் அப்படி நிறைய இருக்குது. அந்த இலைகளுடைய இது கிளைகளை வச்சு சொல்லுவாங்க. இந்த ஒரு கொப்பு எடுத்தீங்கன்னாவே இந்த கொப்பு ஃபுல்லாகவே வில்லுவத்தினுடைய அமைப்பு தான் இருக்கும். இது வந்து 1000 லிங்கம்னு சொல்லலாம், 1000 வில்லுவம்னு சொல்லலாம். அதனால் ஒரு கொப்பு எடுத்தீங்கன்னா அந்த கொப்புலேயே ஒரு அந்த வில்வத்தினுடைய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் முக்கண்ணனை தான் இங்கே பார்ப்பீங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி முக்கண்ணன் வந்து இங்கே வந்து அந்த கொப்பு ஃபுல்லாகவே இருக்கும்.
ஆமா, அது இருக்கு. ஆமா,
இந்த கொப்பு ஃபுல்லாகவே இருக்கிறதுனால இது வந்து ஆதிலிங்கம். ஆதிலிங்கம்னா ஆதி வில்வம், ஆதிலிங்கத்தினுடைய ஆதி வில்வம்.
ஆதிலிங்கம்.
இது ஆதி வில்வம்ன்றதுனால இதுக்கு சிறப்பான அம்சம் அப்படின்றதுனால அது ஆதி அப்படின்னாவே உயிர் அப்படின்னால அது நம்ம திருவோடு அப்படின்ற அந்த ஒரு அமைப்பை நமக்கு கொடுத்ததுனால திருவோடு மரம் அப்படின்னு நம்ம புழக்கத்தில் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு முழுமையான பேர் சித்தர்களோடு தான் தெரியணும். அவங்க சொல்கிறத நம்ம இது வரைக்கும் சொன்னது தெரிஞ்சதை நம்ம சொல்லியிருக்கிறோம். இது முழுமையான பேர் வந்து ஆதி காலங்களில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. நடைமுறைக்கு இன்றைக்கி இருக்கிற பேர் நம்ம தெரியப்படுத்திருக்கோம்.